மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு காயை பார்க்க போகிறோம். நண்பர்களே, நிறையா பாவக்காய் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து குட்டி பாவக்காய் பாருங்க. குட்டி பாவக்காய் நம்ம வீட்டு செடியில் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். காய் நல்லா இலசாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் இந்த பாவக்காய். பாருங்க, நம்ம வீட்டு செடியில் நிறையா காய்ச்சிருக்கு. இதை பறித்து நம்ம நண்பர்களே இது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம், வறுத்து கொடுக்கலாம், இதை சுட்டு கொடுக்கலாம். இதை எப்படி சுட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறது அப்படின்னு நம்ம வீடியோ போடுறோம் நண்பர்களே. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சுட்டு கொடுக்குறப்ப இது குழந்தைகள் வயிற்றுல இருக்கிற அந்த நாக்குப்பூச்சி அப்படிங்கிற கீரி பூச்சி எல்லாம் செத்துரும். இது நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி பாவக்காய் இல்லைன்னா நாட்டு பாவக்காய் இந்த மாதிரி இருக்கிறத குழந்தைகளுக்கு வாரம் ஒரு டைமு செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குழந்தைகள் வயிற்றுல இருக்கிற கீரி பூச்சி சாகும், குழந்தைகள் உடல் நல்லாயிருக்கும். நண்பர்களே பாருங்கள், நாங்கள் குட்டி பாவக்காய் இந்த தடுத்து கூட. நண்பர்களே, இதை வந்து நம்ம சுட்டு திங்கலாம். இந்த மாதிரி குட்டி பாவக்காய் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதில் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பாவக்காய், இதில் ஹைப்ரிட் கிடையாதுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாவக்காய் நாங்களாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ மலங்காட்டில் நிறையா இருக்கும். ஆனால் இங்கே அதிகமாக இல்லை. இது ஒரு தப்பு செடி முளைச்சி இன்னைக்கு காய்ச்சிட்ருக்கு. நண்பர்களே, நம்ம வீட்டு தோட்டத்தில் அருமையான ஒரு குட்டி பாவக்காய். இதை வந்து நம்ம சுட்டு இது சாப்பிட்றத பார்க்கலாம் வாங்க. தீயில போட்டு அப்படியே சுட்டு சாப்பிட்லாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். விதை நிறையா உள்ளே இருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டே ஒரு தனியாக இருக்கும். எதுவுமே போடுறதுக்கு அப்படியே சுட்டு அப்படியே சாப்பிடலாம். அப்படி சாப்பிடக்குள்ள அந்த கீரி பூச்சி, நாக்கு பூச்சி இந்த மாதிரிக்கு வயிற்றுல வந்து வேறு ஏதாச்சும் கோளாறுகள் இருந்துச்சுன்னா கூட அதாவது மருந்து இருக்கிற மாதிரிக்கு சில பேர் வயிற்றுல மருந்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க கூட வாரம் ஒரு டைமு 2 டைம் இந்த மாதிரிக்கு நாட்டு பாவக்காய் இல்லை இந்த குட்டி பாவக்காய் இதெல்லாம் கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையே வராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கீரி பூச்சிலாம் சாகும். வாங்க, இதை எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம். நண்பர்களே, இப்போ குட்டி பாவக்காயை நம்ம அடுப்பில் போட்டு சுடுறது எப்படி பார்ப்போம். போடு. இந்த மாதிரி நல்லா உள்ளே போட்டு நல்லா தீயிற அளவுக்கு நம்ம இதை இது பண்ணிக்கணும். அது மெருப்பட்டு தட்டாது, கங்கை மட்டும் தள்ளி விடு போதும். இந்த பக்கங்க தள்ளி விடு.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. அடுப்பில் சுட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி நல்லா சுட்டது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உப்புக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே திங்கலாம். இந்த மாதிரி குட்டி பாவக்காயை முன்ன திங்கலாம், சுட்டு திங்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் அடுத்த பதில் நிறையா போடுறோம். சூப்பராக இருக்குது. பாவக்காய் கொஞ்சமாக இருக்குன்னா கொஞ்சமாக போச்சு. அடுப்பு ஒன்றுங்காட்டி எல்லாம் சுண்டி வெத்து போச்சு, கொஞ்சம் தீஞ்சு போச்சு. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்குமே, பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த கீரி பூச்சியெல்லாம் நாக்கு பூச்சியெல்லாம் செத்துரும். இது பழம் மருத்துவத்துக்கு இது உபயோகமாக இருக்கும் நண்பர்களே. வணக்கம், நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.